இந்தியாவின் மத்திய அரசாங்கத்திலும் ஆந்திராவின் மாநில அரசாங்கத்திலும் தெலுங்கு தேசமும் பாரதிய ஜனதா கட்சியும் பங்காளிகளாக செயற்பட்டு வருகின்றன. அதிலும் ஆந்திர பிரதேசத்தை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சியின் பங்களிப்பு இல்லாமலேயே தெலுங்கு தேசம் கட்சி தனியாட்சியை அமைக்கும் அந்தஸ்தை கொண்டிருக்கிறது. எனினும் மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் தெலுங்கு தேசம் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியால் இயங்க முடியாத நிலை உள்ளது. இந்த நிலையில் தெலுங்கு தேசம் ஏற்கனவே ஆந்திர மாநில தேர்தலின் போது அறிவித்த முக்கிய கொள்கையை தற்போது நடைமுறைப்படுத்த உள்ளது. இந்த கொள்கையை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான கொள்கையாகும். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி இலவசங்களை எதிர்த்து வருகிறது. அந்த வகையில் பெண்களுக்கு பேருந்தில் இலவச பயணம் என்ற திட்டத்தை நரேந்திர மோடி ஏற்கனவே பல தடவைகள் எதிர்த்திருக்கிறார். என்றாலும் அவரை பொருட்படுத்தாமல் தெலுங்கு தேசம் கட்சி விரைவில் பெண்களுக்கான இலவச பேருந்து திட்டத்தை ஆரம்பிக்கவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது ஆட்சிக்கு வந்ததும் சந்திரபாபு நாயுடு மோடிக்கு எதிராக எடுக்கும் முதல் நடவடிக்கை என்று தெரிவிக்கப்படுகிறது.